Thing. ஆண்டவரால வந்து ஒரு விஷயத்தை மாத்திரம் பொறுத்து கொள்ளவே முடியாது. உன் கவலையை கூட அவர் பொறுத்துப்பார். ஒருவேளை நீ பாவம் செய்திருந்தனா அந்த பாவத்தை கூட ஆண்டவர் பொறுத்துப்பார், மன்னிச்சிருவார். ஒருவேளை நீ ஏதாவது வேதனையில இருந்தனா அந்த வேதனையை கூட ஆண்டவர் மன்னிச்சிருவார், பொறுத்துப்பார். ஓகே ஃபைன், நோ ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா ஆண்டவர் பொறுத்து கொள்ளாத ஒரு காரியம் இருக்கு. அது என்ன தெரியுமா? தன்னுடைய பிள்ளைகள் தேவனுடைய பிரசன்னத்துல அழுதுட்டாங்கன்னு வச்சுக்கோங்களேன், God cannot tolerate. ஆண்டவரால் அதை பொறுத்து கொள்ளவே முடியாது. என் பிள்ளை அழுதுட்டான், அழுதுட்டா, ஏதோ ஒரு சூழலை வைத்து ஏதோ ஒரு காரியத்தை வச்சு என் பிள்ளை அழுதுட்டா அப்படின்னு ஆண்டவர் நினைச்சிட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவர் களத்துல இறங்குவார். உனக்காக உனக்காக காரியத்தை சரி செய்வார், உனக்காக சூழ்நிலையை மாற்றுவார். கோணலாக இருக்கிற காரியங்களை எல்லாம் சரியாக தேவன் மாற்றுவார். நான் சொல்லுவேன், இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று பொழுதும் எனக்கு அழுகையாவே இருந்தது பிரதர், எல்லா காரியமும் எனக்கு அழுகையாவே இருந்தது. நான் சொல்லுவேன், God cannot tolerate this. ஆண்டவரால் அதை பொறுத்து கொள்ளவே முடியாது. உன் அழுகையை துடைப்பதற்காக இன்றைக்கு வந்திருக்கிறார். விசுவாசிக்கிற சத்தம் ஒரு நிலையில சொல்லாமா? ராபா துரா லா ரா கா பா சந்தாரா லாபா. நீ அழுறத அவரால் தாங்க முடியாது. நீ அழுறத என்னைக்குமே அவரால் தாங்க முடியாது.